العظيم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما ما ينفع الناس فيمكث في الأرض. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குவோமாக. சலாத்தும் சலாமும் ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், இமாம்கள், இன்று உலகத்திலே பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்காக முன்னமே வந்து அமர்ந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் குன்றாத மன நிம்மதியையும் சம்பூர்ணமான ஈமானிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவாராக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே முஸ்லிம் சமுதாயம் பின்பற்றி நடக்க வேண்டிய வாழ்க்கை நெறிமுறைகளில் பல்வேறு கூறுகளை கூறித் தருகிறார்.
அந்த வரிசையில நம்மோடு சேர்ந்திருப்பவர்கள், இணைந்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் நல்லுறவோடு அவர்களுடைய உறவுகளை பேண வேண்டும் என்பது அல்லாஹும் ரசூலும் கூறி தந்த விதிமுறைகளாகும். கடந்த வார உரையில் கூட நமது பக்கத்து வீட்டுக்காரரோடு எவ்வளவு பண்போடு நாம் பழகிக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய சுக துக்கங்களிலே நாம் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற செய்திகள் சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி பொதுவாகவே எல்லோரிடத்திலும் நற்குணம் மிக்கவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக அழகாக கோடிட்டு காட்டுகிறது. ஒரு நபிமொழியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனுஹும் ஹுலுகா. ஒரு மனிதனிடத்திலே ஈமான், இறை நம்பிக்கை பரிபூர்ணமாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? அஹ்ஸனுஹும் ஹுலுகா, நல்குணம் மிக்கவராக அவர் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப நல்ல குணம்தான் ஒரு மனிதனுடைய ஈமானை அடையாளப்படுத்தி காட்டுகிறது. நற்குணம் இல்லாதவர்கள் எவ்வளவுதான் இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள் செய்தாலும் கூட அவர்களுடைய ஈமானிலே குறைவு இருக்கிறது என்பதை ஹதீசுகளின் மூலமாக பார்க்க முடிகிறது. ஒரு நபித்தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார். நபி அவர்களே, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. நிறைய தொழுவாங்க, நிறைய இபாதத்துக்கள் செய்வாங்க, தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க, நோன்பு பிடிப்பாங்க, எல்லா இபாதத்தும் செய்வாங்க. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அவங்க தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பெண்ணுக்கு நரகம் என்றார். இது சாதாரண வார்த்தை இல்லை. நபியினுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதுன்னு சொன்னா அதனுடைய பின்னணி எவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். எல்லா இபாதத்துக்களும் செய்ததற்கு பிறகும் கூட பக்கத்து வீட்டுக்காரரிடத்திலே தனக்கு அருகில் இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டே இருந்தால் அவரிடத்திலே நற்குணம் இல்லை என்று அர்த்தம். அவர் நரகம்தான் செல்வார் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி வருகிறது. வேறொரு நபித்தோழர் நபிகளாரிடத்திலே வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க வீட்டுல ஒரு பக்கத்துல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க கடமையான இபாதத்துக்களை மாத்திரம் செய்வார். இப்ப தொழுகைன்னா 5 நேரம் தொழுவாங்க, அவ்வளவுதான்.
இஷ்ராக்கு, தஹஜ்ஜத், அவ்வாபின், லுஹா அப்படிலாம் நஃபில்லா தொழுவதில்லை, கடமையே செய்வாங்க. நோம்புனா ரமதான்ல மட்டும்தான், மற்றதெல்லாம் செய்யறதில்லை. மற்ற நோம்புகள்லாம் மாசம் 3 நோம்பு, அந்த நோம்பு இந்த நோம்பு அதெல்லாம் எதுவும் பிடிக்கிறது இல்லை. ஜக்காத்து கொடுத்துருவாங்க, கடமையான தர்மங்களை செய்வாங்க, உபரியா தான தர்மங்களை செய்யறதில்லை. ஆனா பக்கத்து வீட்டுக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்கன்னு நினைச்சு பக்கத்து வீட்டுல உள்ளவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இந்த பெண்ணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பெண்ணுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார். நபிகளார் ஒரு மனிதனுடைய ஈமானை அடையாளப்படுத்துவதற்கு, பரிபூர்ணமான ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்கு நற்குணம் மிக்கவர்களாக, அக்கம் பக்கத்திலே இருப்பவர்களை அனுசரிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபிமொழியினுடைய விளக்கம். எல்லாத்துட்டையும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே, முகத்தை காட்டிக்கிட்டே, சிறுசிறுப்பான முறையில இருப்பதை நபி அவர்கள் விரும்பவில்லை. ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, உன்னுடைய முஃமினான சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் பூர்ப்பது கூட சந்தோஷமா லேசா சிரிக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், அது தர்மம் என்றார். காசு பணங்களை அள்ளி கொடுப்பதை விட இது ஒரு மிகப்பெரிய தர்மம் என்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த உளவியல் என்று சொல்ல வேண்டும். நம்மளை பார்த்து ஒருத்தர் வர்றாரு, அவர் சிரிச்ச முகத்தோடு வர்றாருனாலே நமக்கு உடம்புல ஒரு சந்தோஷம் ஏற்படும், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அவர் மூலமா நமக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாதுங்கிற நம்பிக்கை ஏற்படும். அவர் யாரா வேணாலும் இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கலாம், பக்கத்து கடைக்காரரா இருக்கலாம், நம்ம தெருவுல வசிக்கிறவரா இருக்கலாம், அல்லது வேறு சமயத்தை சார்ந்தவரா கூட இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு சிரித்த முகத்தோடு வருவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் என்று சொன்னார். அப்படியானால் நாம் எந்த அளவு நம்மோடு இருப்பவர்களை அரவணைத்து போக வேண்டும் என்பதுதான் நபிகளாருடைய உயர்தரமான திட்டமாக இந்த நபிமொழிகள் சொல்லி காட்டுகிறது. ஒரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறார், வ அம்மா மா யன்ஃபஉ النَّاسَ ஃபயம்குஸு ஃபில் அர்த். மக்களுக்கு எது பயனளிக்குமோ அதை யார் செய்கிறார்களோ அதுதான் இந்த பூமியிலே நிலைத்து நிற்கும், மற்றதெல்லாம் காணாம போயிடும். மக்களுக்கு எது பயனளிப்பதாக இருக்கிறதோ அதுதான் நிலைத்து நிற்கும். ஒரு நீண்ட வசனத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்கிறார். மழை பொழிகிறது, மழை பொழிகிற போது அந்த நீரெல்லாம் சேர்ந்து வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது.
அதிலே அந்த தண்ணீர் ஓடுகிற போது நுரைகள் மேலோங்கி போகிறது. ஒரு இடத்துல போய் ஒரு குளத்துல குட்டையில அந்த தண்ணீர் சேர்ந்துடுது, அந்த நுரைகள் எல்லாம் காணா போயிடும். அல்லாஹ் சொல்கிறான், தண்ணீர் போய் சேர்ந்து இருக்குது பாத்தீங்களா, அதுதான் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியது. இதுதான் பூமியில தங்கி நிற்கும். நல்லறங்கள் என்பது, நற்குணங்கள் என்பது இப்படித்தான் இருக்கும். வெளித்தோற்றத்திலே பார்க்கிற போது சில காரியங்களை செய்வதை போன்று நாம் செய்துவிட்டு அதன் மூலமாக அக்கம் பக்கத்திலே இருப்பவர்களுக்கும் எதிரிலே இருப்பவர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஊழியர்களுக்கும் நாம் தொல்லை கொடுப்பதாக இருந்தால் அது நிலைத்து இருக்கக்கூடிய அறமாக இருக்காது. அது நற்குணத்தினுடைய பட்டியலிலே வராது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக சொல்கிறார்கள். எந்த காரியத்தை இந்த உலகத்துல நம்ம செஞ்சாலும் அது துன்யவி உஹ்ரவி எதா வேணாலும் இருக்கலாம், உலகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது மறுமை சார்ந்த இபாதத்துக்கள் போன்ற நம்முடைய பட்டியலிலே தெரியக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். எதா இருந்தாலும் சரி, அந்த காரியங்களை செய்கிற போது நபி அவர்கள் ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார். எதா இருந்தாலும் அதுல நம்முடைய தோற்றத்தை அழகுபடுத்துவதற்காக நாம் கண்ணாடி முன்னால் போய் நிற்கிறோம். கண்ணாடி பார்க்கிறப்போ ஒரு துவா ஓதும். ஹதீஸ் ஷரீஃப்ல வந்து நமக்கு நிறைய பேருக்கு அந்த துவா மனப்பாடத்துல இருக்கும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. அல்லாஹ்வே, என்னை நீ ரொம்ப அழகா படைச்சிருக்கிற. கண்ணாடியில போய் நம்ம பார்க்கிறோம், நம்ம முகம் தெரியுது. ரப்பல் ஆலமீன் நம்முடைய நேர்த்தியாக நம்முடைய உறுப்புகளை பதித்து வைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சொல்ல வேண்டும், ஹஸ்ஸன்த ஹல்கி, என்னுடைய ஹல்கை, என்னுடைய உறுப்புகளின் அமைப்பை நீ அழகாக ஆக்கி வைத்திருக்கிறாய். ஆனா ரப்பே, இது மட்டும் போதாது, ஃபஹஸ்ஸின் ஹுலுகி, என்னுடைய குணத்தையும் நீ அழகாக ஆக்கு. நான் நல்ல குணம் உள்ளவராக இருக்க வேண்டும், நற்குணம் மிகுந்தவராக இருக்க வேண்டும். என்னிடத்திலே பழகுபவர்கள் இவர்கிட்ட பேசினா, இவர்கிட்ட பழகுனா அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்கணும். அது மாதிரி நற்குணம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அந்த நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்க சொல்லியிருக்கிறார். என்ன புரிகிறது? ஒவ்வொரு நேரத்திலும் நம்முடைய குணங்கள் அழகாக்குவதற்கு என்ன என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கிடைத்திருக்கிற நற்குணங்களை நாம் செயல்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல மிக உச்சகட்டமாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். இதை ஏன் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, சில பேருடைய பார்வையில இபாதத் என்பது தொழுகை, நோன்பு போன்ற வணக்கங்கள் மாத்திரமே என்ற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் உண்மையில் அது மாத்திரம் இபாதத் அல்ல, அது மாத்திரம் வணக்கம் அல்ல.
அதையும் தாண்டி சில வணக்கங்கள் இருக்கிறது. அதுல பிரதானமானதுதான் நம்முடைய குணங்களை அழகாக ஆக்குறதுங்கிறது. ஒரு ஹதீஸ்ல நபி அவங்க எப்படி சொன்னாங்க? இன்னல் முஃமின லயுத்ரிகு பிஹுஸ்னி ஹுல்கிஹி தரஜத காயிமில் லைலி வ ஸாயிமின் நஹார். ஒரு முஃமினான மனிதன் நல்ல குணம் உள்ளவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற நன்மை என்ன தெரியுமா? இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். பகல் முழுக்க நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். இவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறார், பகல்ல வழக்கம் போல எல்லாரும் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறாரு. ஆனா இவருடைய குணம் நற்குணமாக இருக்கிறது. யாரும் இவரை கண்டு மிரளுகிற சூழ்நிலையில் இல்லை. நல்ல அன்போடு இவர் பழகுவார் என்று எல்லோரும் சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த நிலையில் சிரித்த முகத்தோடு ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தால் ரப்புல் ஆலமீன் அவருக்கு நோன்பு வைத்த நன்மையை தருகிறான், பகலெல்லாம் நோன்பு வைத்த நன்மையை தருகிறான், இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மையை தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது எவ்வளவு பெரிய விஷயம்! நம்முடைய தோட்டத்துல அல்லது நம்முடைய வீட்டினுடைய பின்புறத்துல ஒரு மரம் வளர்க்கிறோம். ஒரு மரம், அந்த மரம் அழகாக கனி தருகிறது, சுவையான கனியாக இருக்கிறது, நல்ல முறையில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. நம்ம என்ன செய்வோம்? அந்த மரம் இன்னும் நிறைய கனி தரணுங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஏதாவது களைகள் இருந்தா அந்த களைகளை பூப்பூண்டுகளை எல்லாம் எடுப்போம். தேவைப்பட்டா உரம் போடுவோம். அந்த மரத்து பக்கத்துல போய் நின்று போட்டோ எடுத்துக்குவோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க அந்த மரத்தை பார்த்த உடனே. ஆனா இதுக்கு நேர் மாத்தமா பாருங்க, ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் பூக்கிறது இல்ல, காய்க்கிறது இல்ல, அழகு இல்ல, சும்மா வெட்டியா நிக்குது. அந்த மரத்தை முதல்ல வெட்டி தள்ளிடும், அது வேணான்னு முடிவு பண்ணும். இது மனிதனுடைய இயல்பு. இதே மாதிரி தான் ஒரு மனிதன் ஒருவன் இருக்கிறான். அவனிடத்திலே பூக்களை போன்று, காய்களை போன்று, கனிகளை போன்று, அழகான நிறங்களை போன்று நல்ல குணங்கள் மிளிருமானால் அல்லாஹுடைய அருள் அவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இன்னும் நல்லா இருப்பான், இன்னும் நல்லா இருப்பான், சந்தோஷமா இருக்கும். மனைவி மக்கள் எல்லாரும் உயர்வாங்க, குடும்பம் எல்லாம் உயர்வா இருக்கட்டும், வியாபாரம் நல்லா இருக்கட்டும். ரப்புல் ஆலமீனுடைய அருள் பார்வை அவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இல்லைன்னா ரப்புல் ஆலமீன் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்வார். இது நமக்கு ஒத்து வராது, அவன் ஏதோ அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறான், நம்ம நம்ம பாட்டுக்கு இருப்போம் என்று ரப்புல் ஆலமீன் நம்மை விட்டு திருப்பிக் கொள்வார். எனவேதான் நம்முடைய குணங்களை நல்ல குணங்களாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு அரபு தீபகற்பத்தை வென்றெடுத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? அவருடைய போர் தந்திரத்தினாலா, சஹாபாக்கள் இருந்த வீரத்தினாலா, அல்லது அவர்கள் போரிட்ட அந்த போர்க்களங்களுடைய எண்ணிக்கையினாலா, காசு பணத்தினாலா, அதிகாரத்தினாலா? எதுவும் இல்லை. நபிகளாருக்கு இருந்த குணம்தான் அவர்களை மிகப்பெரிய அளவிலே வெற்றி கொள்ள வைத்தது.
வெறுமனே 23 வருஷத்துல லட்சக்கணக்கான மக்களை மிகப்பெரிய அளவில் திருப்பத்தை கொண்டு வந்து கியாமத்து வரை அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமூகத்தை உருவாக்கி மிகப்பெரிய புரட்சியை நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நபிகளாரிடத்தில் இருந்த அந்த நல்ல குணம்தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், ஃபுதிஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக், ஃபுதிஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக். பல்வேறு நகரங்கள், பல்வேறு நாடுகள் வெற்றி கொள்ளப்பட்டதற்கான காரணம் என்ன தெரியுமா? பில் அஹ்லாக், நற்குணங்கள் தான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார். குர்ஆன் ஷரீஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் சொல்கிறான். அதுல பிரதான புகழ் என்ன தெரியுமா? வ இன்னக லஅலா குலுகின் அஸீம். நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குலுக்குன் அஸீம் என்ற வாசகம் வருகிறது. மகத்தான நற்குணம் அப்படின்னு சொல்லி தப்சீர்கள்ல, திருமறையினுடைய தெளிவுரைகள்ல இந்த நற்குணத்தை மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது ஹுலுக்குன் ஹமீது, புகழுக்குரிய குணம். புகழுக்குரிய குணம், ஹமீதுன்னு சொல்றோம்ல, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம்ல, அந்த வார்த்தை புகழுக்குரிய குணம். இது ரப்புல் ஆலமீன் யாருக்கு கொடுத்தார் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். அவருடைய கௌமுகள் அதை பின்பற்றினார்கள். இது என்ன ஹுலுக்குல் ஹமீதுனா என்ன? புகழுக்குரிய குணம்னா என்ன? நமக்கு ஒருத்தன் தொந்தரவு செய்யறான், ஷரியத்தினுடைய அடிப்படையில நம்ம ஷரியத்தை முகமதியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்திலையும் தொந்தரவு செய்யறவனுக்கு திருப்பி தொந்தரவு செய்யறோம். பழிக்கு பழின்னு சொல்றோம்ல, அது மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஆனா கூடவும் கூடாது, குறையவும் கூடாது, கரெக்டா இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த விஷயத்தை அனுமதித்திருந்தார். அது நமது குர்ஆன் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் ஹுலுக்குல் ஹமீதுன்னு பேரு. ஒருத்தன் நம்மளை அடிச்சா திருப்பி அடிக்கலாம், ஒருத்தன் நம்மளை திட்டினா திருப்பி திட்டலாம், ஒருத்தன் நம்மளை முறைச்சா நம்மளை திருப்பி முறைக்கலாம். இதுக்கு பேர் ஹுலுக்குல் ஹமீதுன்னு பேர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தார். குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது, இன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸி வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுரூஹ கிசாஸ். ஆன்மாவுக்கு பகரமாக ஆன்மா, கண்ணுக்கு பகரமாக கண், காதுக்கு பகரமாக காது, ஒவ்வொரு உறுப்புகளாக அல்லாஹ் சொல்லி பழிக்கு பழி வாங்குவது மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது தௌராத்திலே சொல்லப்பட்ட செய்தி. அதை அப்படியே குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னைக்கு நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பேர் ஹுலுக்குல் ஹமீதுன்னு பேர்.
இன்னொன்று இருக்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தால் அதுக்கு பேரு ஹுலுக்குன் கரீம்னு பேர், சங்கையான குணம். அது என்ன தெரியுமா? நமக்கு தொந்தரவு தர்றவங்களை மன்னிச்சிருக்கும், திருப்பி எதுவுமே செய்யக்கூடாது. நமக்கு ஏதாவது தொந்தரவு தொல்லை தருவாங்கல்ல, அவங்கள மன்னிச்சிருக்கும். இதுக்கு பேர் தான் ஹுலுக்குன் கரீம்னு பேர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், அவர்களை பின்பற்றக்கூடிய கௌமுகள் அதை எடுத்து நடந்தார்கள். மூணாவது ஒன்று இருக்கிறது, அதுக்கு பேரு ஹுலுக்குன் அஸீம்னு பேரு. அதைத்தான் ரப்புல் ஆலமீன் நபிகளாருக்கு கொடுத்தான். அது என்ன தெரியுமா? நமக்கு யாராவது தொந்தரவு செய்தால் திருப்பி எதுவும் செய்யக்கூடாது, மன்னிக்கவும் வேண்டும், மன்னிப்பை தாண்டி அவருக்கு உபகாரமும் செய்ய வேண்டும். அதுக்கு பேர் தான் ஹுலுக்குன் அஸீம்னு பேர். இது நபிகளாருக்கு அல்லாஹ் கொடுத்தான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அப்படித்தான். உங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியவர்களை கூட நீங்கள் மறந்து மன்னிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கு நன்மைகளை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். உம்மத்தே முஹம்மதியாவாகிய நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். தொந்தரவு செய்பவர்களை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் ஒரு வசனம் இப்படி வருகிறது, ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். சஹாபாக்கள் சில காரியங்கள் செய்து விடுவார்கள். நபி அவர்களுக்கு ஒரு லேசான அதிருப்தி ஏற்பட்டுவிடும். ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கி வைக்கிறார், ஃபஅஃபு அன்ஹும், நபியே அவங்கள மன்னிச்சிருங்க, உங்க கூடவே இருக்கிறாங்க, அதை மனசுல வச்சுட்டு இருக்காதீங்க, மன்னிச்சிருங்க. அது மட்டுமல்ல, வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். ஏன்னா நபியை அதிருப்திப்படுகிற அளவுக்கு லேசான சில காரியங்களை செய்து விட்டார்கள், அல்லாஹ்வுக்கு கோபமாயிரும், நீங்க மன்னிப்பு கேளுங்க அவங்களுக்காக. மூணாவது, வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், எப்போதும் மாதிரி அவர்களை அழைத்து வைத்து நீங்கள் ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருங்கள், அவங்களை ஒதுக்கி ஓரம் கட்டிடாதீங்க. ரப்புல் ஆலமீன் நபி அவர்களுக்கு சொல்கிறார். இதன் மூலமாக முழு மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் பேசுகிறார். இதுக்கு பேர் தான் ஹுலுக்குன் அஸீம்னு பேர், மகத்தான நற்குணம் என்று பெயர். குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனத்தில் எப்படி வருகிறது, உண்மையான மூமின்கள் முஸ்லிம்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ். வல் காதிமீனல் கைத, கோபத்தை மென்று விழுங்குவார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்யக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். மன்னிப்பதோடு நிறுத்தக்கூடாது, தனக்கு தொந்தரவு செய்தவர்களுக்கும் உபகாரம் செய்து கொண்டே இருக்கிறது.
அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும். உயர்வான குணம் என்பது இதுதான். ரப்புல் ஆலமீன் இந்த நற்பண்பு உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களிடத்திலும் மூமின்களிடத்திலும் வர வேண்டும் என்பதற்காக பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன லைன் சொல்றாங்க, அரை வரி. அல் ஹல்கு இயாலுல்லாஹ், அல் ஹல்கு இயாலுல்லாஹ். உலகத்திலே இருக்கிற படைப்பு அனைத்தும் அல்லாஹ்வுடைய குடும்பம். நீ ஒரு படைப்புக்கு உதவி செஞ்சா அது மனுஷனா கூட இல்லாம மாடா கூட இருக்கலாம், மிருகமா கூட இருக்கலாம், அல்லது வேறு ஏது பொருளா கூட இருக்கலாம். ஒரு படைப்புக்கு நீ உதவி செய்தால் அது அல்லாஹ்வுடைய குடும்பம். ரப்புல் ஆலமீன் அவரை பார்த்து சந்தோஷப்படுகிறான். என்ன இது இவ்வளவு நற்குணத்தோட இருக்கிறான், நல்ல பண்போடு இருக்கிறான், நம்ம செய்ய வேண்டிய பணிகளை, நம்முடைய சிஃபத்துக்களை, நம்முடைய தன்மைகளை இவன் பிரதிபலிக்கிறானே என்று அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வருகிறது. பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் ஹல்கு இயாலுல்லாஹ், படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய குடும்பம். எனவே அவர்களுக்கு நாம் உதவி ஒத்தாசைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபிலே இப்படி வருகிறது, இர்ஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இர்ஹமு மன் ஃபில் அர்த், மக்களே, பூமியிலே இருப்பவர்களுக்கு நீங்கள் கிருபை செய்து கொண்டே இருங்கள், ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்திலே இருக்கிற அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது நண்பர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். வரலாற்றில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய முஹத்திஸ், மிகப்பெரிய ஃபகீஹ், ஹதீஸ் கலை வல்லுனர், மார்க்க சட்டங்களை சமுதாயத்திற்கு தந்த மாமேதை. அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு யூதன் இருந்தான். அந்த யூதன் தன்னுடைய வீட்டை விலை பேசினான், விற்க வேண்டிய நிலை வந்தது. ஒரு 1000 திருகம் பெருமான வீடு. அவர் 2000 திருகம் சொன்னான். ஒருத்தர் போய் இந்த வீட்டு வாங்க போறார். கேட்டாரு, உன் வீடு மதிப்பு எல்லாம் பார்த்தா 1000 திருகம் தானப்பா இருக்கும், அவ்வளவுதானே மார்க்கெட் ரேட்டு, நீ 2000 சொல்றிய. அந்த யூதன் சொன்னான், என் வீட்டுக்கு மதிப்பு 1000, ஆனா என் வீட்டுல பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் யார் தெரியுமா? அப்துல்லாஹி இப்னு முபாரக். அவர் மூலமா உனக்கு எந்த தொந்தரவும் வராது, அதுக்கு ஒரு 1000 சேர்த்து கொடுன்னு கேட்டான். உண்மைதான். நமக்கு அரபியிலே ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு, நீ வீட்டை பாக்குறதுக்கு முன்னால உன் பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு பாரு. நம்ம வீடு சொந்தமா வாங்கலாம், அல்லது நம்ம வாடகைக்கு போகலாம், அல்லது வேற ஏதோ ஒரு நிலையில வீட்டுல இருக்கலாம். அந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னால அந்த பக்கத்து வீட்டுல யாரு இருக்கான்னு பாக்கணும். இல்லைன்னா பொழுதுக்கு தொந்தரவாவே இருக்கும்.
ஏடா கூடமா எவனா வந்து மாட்டிக்கிட்டான்னு வைங்க, கதவை திறக்கிறப்ப பிரச்சனையா இருக்கும், கதவை அடைக்கிறப்ப பிரச்சனையா இருக்கும், போறப்ப நடக்கிறப்ப பிரச்சனையா இருக்கும், நம்மளை பார்த்தாலே சத்தம் போடுவான், தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம வீட்டை பார்ப்பதற்கு முன்னர் பக்கத்து வீட்டுக்காரனை பார் என்று நமக்கு அரபி பழமொழியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு எப்பவுமே மரியாதையோடும் கண்ணியத்தோடும் நற்குணத்தோடும் நாம் நடந்து கொண்டால் நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் திரும்ப கிடைக்கும். நம்ம என்ன செய்யறோமோ அதான் திரும்ப கிடைக்கும். நம்ம சரியா நடந்தா அவங்க சரியா நடப்பாங்க. நம்ம தம்பி அப்படின்னா அவன் என்ன அண்ணன்பா, டேய் அப்படின்னா டோயிம்பா, அப்படித்தானே ஓடிக்கிட்டு இருக்கு உலகத்துல போறோம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய குணங்களை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள், வரலாறுகளிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய நன்மையான விஷயங்கள் எல்லாம் கூட சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் மூலமாக கிடைக்காமல் போய்விடுகிறது. நமக்கு தெரிஞ்ச செய்திதான். லைலத்துல் கத்ர் என்னைக்குங்கிறத நபி அவர்கள் சொல்வதற்காக வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சொல்லப்பட்டது. இரண்டு நண்பர்கள் அங்கே சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அத்தோடு அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அந்த விஷயத்தை ரப்புல் ஆலமீன் மறக்கடித்து விட்டார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மோடு இருப்பவர்களோடு நல்ல குணங்களோடு நாம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை நாம் பகைத்துக் கொண்டோ, அவர்களை விவரித்துக் கொண்டோ, அவர்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெரிதாக்கிக் கொண்டோ நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக மிகப்பெரிய கேவலத்திற்கு உள்ளாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல குணத்தோட வாழணும், நல்ல குணத்தோட வாழணும் அப்படிங்கிறத சொல்லி தந்த அதே நேரத்துல அதற்கான அழகான வரைமுறையை சொல்லித் தருகிறார். இப்ப நம்ம குடும்பத்துல அல்லது நம்மளுடைய சொந்த பந்தங்கள்ல வயசுல பெரியவங்க இருக்காங்கன்னு வைங்க, அந்த வயசுல மூத்தவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, வயசுல பெரியவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அது நம்முடைய தந்தையா இருக்கலாம், அல்லது மாமனாரா இருக்கலாம், அல்லது வேற யாராவது இருக்கலாம். வயசுல மூத்தவங்களுக்குன்னு ஒரு மரியாதை. நபி அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கணும்னு சொன்னா உங்களுடைய பெரியவர்களோடு சேர்ந்து வாழுங்கள். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை உதாசீனப்படுத்தி வாழ்ந்தால் நமக்கு பரக்கத்து கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட மிக அழகான அழுத்தமான முறைகளிலே சொல்லித் தந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விவரித்திருக்கிறார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கேட்டோமோ சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ் தொழுகிறோம்.